பாலக்கோடு அருகே பள்ளி நேரத்தில் வராத அரசு பேருந்தை சிறைப்பிடித்து மாணவர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே காடுசெட்டிப்பட்டியில் பள்ளி நேரத்தில் வராத அரசு பேருந்தை கண்டித்தும் கூடுதல் பேருந்து இயக்க கோரியும் பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே காடுசெட்டிப்பட்டியை சுற்றியுள்ள சூடானூர், கும்மனூர், நாகனூர், பரிகம் ஆகிய மலை கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மல்லுப்பட்டியில் இயங்கி வரும் அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். அன்றாடம் காலை மாலை என இருவேளைகளையும் காடுசெட்டிப்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சென்று வருகின்றனர். பள்ளிக்கு காலை எட்டு முப்பது மணிக்கு நகர பேருந்து மற்றும் தனியார் பேருந்து என சில பேருந்துகள் மட்டுமே இப்பகுதியில் குறிப்பிட்ட நேரத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்தை மட்டுமே நம்பி இப்பகுதி மக்கள் உள்ளனர். பள்ளி, கல்லூரி, அரசு பணியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள், பொதுமக்கள் என அனைவரும் காலையில் இந்த ஒரு பேருந்தை மட்டுமே நம்பியுள்ளனர். இதனால் கூட்ட நெரிசலில் பொதுமக்களும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக மல்லப்பட்டி அரசு பள்ளிக்கு செல்லும் பள்ளி மாணவ மாணவியர் பேருந்தில் ஏற இயலாத அளவிற்கு கூட்ட நெரிசல் காணப்படுகிறது. தினசரி தனியார் வாகனங்களையும் ஆட்டோவையும் நம்பி செல்ல வேண்டியிருக்கிறது. இந்நிலையில் இன்று காலை குறிப்பிட்ட நேரத்திற்கு வராத அரசு பேருந்தால் ஆத்திரமடைந்த பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்தை திடீரென சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். கூடுதல் பேருந்து இயக்க வேண்டும் எனவும் அவர்கள் பிரதான கோரிக்கை விடுத்துள்ளனர். பஞ்சப்பள்ளி போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் தீர்வு ஏற்பட்டதை அடுத்து பள்ளி மாணவர்கள் கலைந்து சென்றனர். ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்த பேருந்து சிறைப்பிடிப்பு காடுசெட்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் தருமபுரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது.